இந்த உடல் சரியாக இயங்கணும்னா பவர்ஃபுல்லான உணவு தேவை. இந்த உடலுக்கு நிர்ணயித்த நோய் 4448. பிறந்த குழந்தையிலிருந்து மனிதன் சாகிற வரைக்கும் உணவே பிரதானம். பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் ரொம்ப அவசியம். 2 வருஷம் கொடுக்குறவங்க கூட இருக்காங்க. அந்த குழந்தைக்கு உரமருந்து, காரா உருண்டை, உரமருந்து இதெல்லாம் கொடுத்து, அப்போல்லாம் எனக்கெல்லாம் வந்து கழுதைப்பால் கொடுத்தாங்க. அது நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். மாட்டுப்பால் முடிஞ்ச வரலையும் கொடுக்கறது கம்மி பண்ணணும். அப்படி குழந்த தாய்ப்பாலோட நல்லா உரம் மருந்து, மூலிகை, அதே போல் தாயும் நல்லா நல்ல உணவுகளை சேர்த்து அந்த குழந்தைய வளர்க்கும்போது நல்லா குழந்தை வந்து நோய் இல்லாத குழந்தைய ஆரோக்கியமாக வாழும். அதில் வந்து தோஷ குணம்னு பார்த்தீங்கன்னா மாந்த குணம், இந்த இப்போ சீரடிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க, புனி அடிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. குழந்தை மாந்தமாயிடும், நலுங்கிடும், வாந்தி எடுக்கும், வயிற்றால இந்த மாதிரிலாம் போகும். இதுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைய நம்ம ஒரே கைப்பட வச்சுக்கணும். குளிக்கும்போது தவளைப்பொடி இந்த மாதிரி குளிக்கும்போது அது நோய் எதிர்ப்பாற்றலை கொடுக்கும். காரா உருண்டையெல்லாம் நாட்டு மருந்து கடையில் நிறைய கிடைக்குது. அதை வாங்கி லேசாக இழைச்சி தாய்ப்பாலில் கலக்கி சங்கடையில் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது குழந்தை வந்து ஆரோக்கியமாக வளரும். அதான் புள்ள வளர்த்தின்னு சொல்லுவாங்க, வசம்பு. அதை வந்து கருக்கி லேசாக வந்து தாய்ப்பாலில் கொடுக்கும்போது குழந்தைக்கு அந்த மாந்த குணமெல்லாம் கம்மியாயிடும். ஒவ்வொரு வயதுலேயும் ஒவ்வொரு மாத வளர்ச்சியிலையும் ஒவ்வொரு குணங்கள் அது தாயோட சேர்ந்த மாதிரி குடும்பத்தோட சேர்ந்தவங்களோடு வச்சுருக்கும்போது அது பிரச்சனைகள் வராது அந்த குழந்தைக்கு. வெளியே அங்கங்கே காற்று, சில காற்றுலாம் குழந்தைங்களுக்கு சேராமல் போயிடும்.
என்ன சொல்கிறாங்க, சில மாத விளக்கானவங்களாம் அவங்க சில பேர் குழந்தைங்கள தெரியாமல் தூக்கிடுவாங்க. தூக்கும்போது அதோடைய சூடு குழந்தைக்கு படும். அப்போ தாய் தந்தையருடைய அந்த அவங்க தாம்பத்தை வச்சுக்கிட்டு உடனே அவங்க சுத்தமில்லாமல் தூக்கும்போது அந்த குழந்தைய வந்து அதோடைய தாய் தந்தை சூடு படும். அதுக்கு வந்து தெய்வீக மருத்துவம் தான் கரெக்டாக இருக்கும். ஏடு கட்டுறது, அப்புறம் கயிறு மந்திரிச்சல், அதுக்கு தனியான ஒரு தெய்வீக மருத்துவத்தில் வந்து நிறையா வகை இருக்குது. தெய்வீக மருத்துவம், பச்சளை மருத்துவம், இப்படிலாம் பல மருத்துவம் இருக்குது. அது பார்த்திங்கன்னா வேப்பிலையை வந்து அந்த மாதிரி குழந்தை நலுங்கி பால் குடிக்காமல் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது வேப்பிலையை கொண்டு வந்து பாடம் போடுவாங்க, மந்திரிப்பாங்க. அந்த தண்ணி மஞ்சள் தண்ணியில் நனைச்சி சுரட்டி சுரட்டி அடிக்கும்போது அந்த வேப்பிலையோடைய எதிர்ப்பாற்றல் குழந்தை மேலே பட்டு அந்த குணங்கள் வந்து கம்மியாயிடும். அப்போ குழந்தை வந்து புத்துணர்வாகும். இந்த மாதிரி தெய்வீக மருத்துவங்கள் வந்து குழந்தைக்கு ஒரு குறிப்பிட்ட வயசில் தேவைப்படும். அது அப்பப்போ கோயிலுக்கு போய் அந்த சரகடிக்கிறது, அந்த ஏடு கட்டுறது, இதெல்லாம் அந்த அதோடைய மருத்துவத்தை ஒரு பக்கம் பண்ணணும். வீட்டில் நாம் அந்த மாதிரி அந்த உர மருந்து, அந்த காரா உருண்டை இந்த மாதிரி இழைச்சி கொடுக்கறது, வசம்பு, அந்த புள்ள வெளுத்தி இதெல்லாம் செஞ்சுட்டு வரணும். தாய்ப்பால் அவசியம். இப்படி குழந்தை வளரும்போது இந்த உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வளரும். அதுதான் பில்லர், இந்த தாய்ப்பால் தான் பில்லர். அதை வளர்ந்து வரும்போது குழந்தை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வளரும். அது கொஞ்சம் வளர்ந்து ஒரு 5-6 வயசு ஆகும்போது ஸ்கூலுக்கு போகும். அதுக்கு தெரியாது எந்த உணவு சாப்பிடணும், எந்த உணவு சாப்பிடக்கூடாதுன்னு தெரியாது. மிட்டாய் அது இது லொட்டு லொஸ்கு இதெல்லாம் வாங்கி சாப்பிடும். எந்த தண்ணி குடித்தாலும் சேராது. அப்படி இருக்கும்போது அதற்கு தேவையான அந்த பசங்களுக்கு தேவையான என்னங்கிறத நாம் பார்த்து கரெக்டான முறையில் நம்ம வளர்க்கணும். இந்த உடல் வந்து ரொம்ப அபூர்வமானது. இது அடிப்படையிலே நம்ம குழந்தை வளர்ந்து வரும்போது இந்த பையனாக வரும், குழந்தையாக வரும், அப்புறம் ஒரு சின்ன பையனாக வரும், அப்புறம் வாலிபனாக வரும், அப்புறம் ஒரு 40 வயசு 50 வயசு, இப்படி 50 60 வயசு பாடியாக வரும். அப்புறம் 60 வயசு 50 வயசு பாடியிலேருந்து 60 வயசு பாடியாக வரும், 60 வயசுலேருந்து 70 வயசு ஆகிறோம். இப்போ அப்படி இருந்து போகல கடைசியில் வந்து நம்ம ஒரு கடைசியில் நம்ம போகக்கூடிய இது வந்து ஒரு டெட் பாடி. அந்த அந்த அதில் வந்து நம்ம கடைசி லெவலில் போய் இருக்கும்போது ஆரோக்கியமாக 100 வயது வரலையும், அந்த காலத்தில் 120 வயது வரலையும் வாழ்ந்தாங்க. அதுக்கு வந்து அந்த உணவு தான் ரொம்ப முக்கியம்.
கிராமப்புறங்களில் கீரை வகை, கீரை காட்டிலேருந்து பறிச்சுட்டு வந்து காட்டுக்கீரை, புளிச்சக்கீரை, அந்த மாதிரி சிறுகீரை, எல்லா கீரையும் கடையலாம். காட்டுக்கீரை, தொய்யக்கீரை, அதே போல் பருப்பு கீரை, சாரணக்கீரை, இந்த கூட்டுக்கீரையாக கடைஞ்சி சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்க நோயெல்லாம் கம்மியாகும். அப்போ வந்து அவங்க வத்தல் காய்கறியை போட்டு வத்தல் போட்டு வத்த குழம்புன்னு வைப்பாங்க. அதெல்லாம் நம்ம நோய் எதிர்ப்பாற்றலை தரக்கூடியது, இந்த உடலுக்கு நல்லா தேசத்தை கொடுக்கக்கூடியது. அதே போல் பார்த்திங்கன்னா களி, ராய் களி, அதுக்கு வந்து முருங்கைக்கீரை போட்டு கார குழம்பு மாதிரி வைப்பாங்க. இதெல்லாம் சாப்பிடும்போது உடல் ரொம்ப வலுவாக மாறும். அந்த காலத்தில் இந்த இதை இதை போஷிக்கிறதுக்காக அப்படி ஒரு ஒரு ராய் களியை சாப்பிட்டுட்டு தான் விவசாயத்தில் இறங்கி ஏர் பிடிச்சி உழுவாங்க. நாங்களே எங்கள் காட்டில் இருக்கும்போது கம்மங்கூழ், ராய் கூழ் இதுதான் நாங்கள் காட்டு வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் கொண்டாந்து கொடுப்போம். மத்தியானம் நெல் சோறு, சாம்பார், அது நல்லா காய்கறிகள். அவங்க அதை ஒரு சொம்பு ரெண்டு சொம்பு குடித்தாங்கன்னாவே நல்லா உடம்புக்கு தெம்பு வந்துடும் அந்த காலத்தில். அப்போவே பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, கருங்குருவை அரிசி, அதேபோல் கேழ்வரகு, வரகரிசி, வரகரிசியில் பொங்கல் சோறு மாரி வச்சு நல்லாயிருக்கும். அதில் அதுக்கு வந்து புளிக்குழம்பு, காரக்குழம்பு, கறி குழம்புலாம் ஊற்றி சாப்பிடுவோம். மாமிச வகை வந்து அப்போ ஒரு காலத்தில் வந்து வாரத்துக்கு ஒரு முறை தான் இருந்தது. இப்போ அன்றாட மாமிச உணவு சாப்பிட்றாங்க. அது உடம்புக்கு கெடுதல் தான். அதுக்கு தகுந்த இப்போ அந்த காலத்தில் சுகர்லாம் ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு பணக்காரங்களுக்கு வந்தது. இப்போ நினச்சவங்களுக்கெல்லாம் சுகரு, 25 வயசு 30 வயசு பசங்களுக்கெல்லாம் சுகர் வந்துச்சு. அதுக்கு காரணம் உணவு வகையை சரியாக எடுக்காததால் தான். உடல் தத்துவம் 96ன்னு சொல்கிறாங்க. நவதானிய உணவு, பாசிப்பயிறு, பச்சை பயிறு, நரிப்பயிறு, சோளம், கம்பு, கருப்பு சோளம். கருப்பு சோளத்தில் நல்ல இரும்பு சத்து இருக்குது. இப்படி நவதானியங்களை சாப்பிட்டுட்டு வரும்போது எல்லா விதமான சத்துக்களும் நம்ம உடலுக்கு கிடைக்கிது. நம்ம உடலை பார்க்க வேண்டியது நம்ம கடமை. நோய் இல்லாமல் வாழலாம், அதை பார்த்துக்குங்க. உடம்புக்கு இரும்பு சத்து தேவைன்னா அகத்திக்கீரையை எடுக்கலாம். வாரத்துக்கு 2 தடவை எடுத்தால் அகத்திக்கீரை நல்ல சத்தான பொருள். எள்ளு உருண்டை எடுக்கலாம். எள்ளு உருண்டை சரியான கால்சியம் இருக்குது. எள்ளு உருண்டைக்கு எடுக்கலாம். அப்போ வந்து இந்த பொருளிங்கா உருண்டைன்னு செய்வாங்க. பச்சரிசி மாவு, வேர்க்கடலை, வெள்ளைப்பாகு, கருப்பட்டி, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து நல்லா பொருளிங்க வரணும்னு சொல்லி அப்போ நான் ஒரு ஸ்நாக்ஸு, நல்ல ஸ்நாக்ஸை செஞ்சு அந்த காலத்தில் ஒரு போனியில் வச்சுக்குவாங்க, ஒரு சம்பா பெரிய இதில் வச்சுக்குவாங்க. வச்சிங்கன்னா ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் கடிக்க முடியாது. ஆனால் அது சரியான சத்து. அந்த காலத்தில் எண்ணெய்கள் எல்லாமே மரச்செக்கில் ஆட்டினது. இப்போ உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மிஷின்லாம் வந்துடுச்சு. அப்பயே பயிரை போட்டால் உடனே வர மாதிரி அது பவர்ஃபுல்லாக போயிடும். இப்போ கைக்குத்தல் அரிசி, கைக்குத்தல் அரிசியில் வந்து உடம்புக்கு நல்லது. இப்போ நல்லா வேக வச்சு கைக்குத்தலாக போட்டு உரலில் போட்டு நல்லா இடிப்பாங்க. இடித்து உடச்சி நல்லா எடுத்து அதை சோறு பொங்குவாங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. அதே போல் ராகி ஊற வச்சு அந்த ராகியை அப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி, ராகியை அரைச்சி வேடு கட்டி அந்த ராகி மாவு வந்து வெயிலில் வச்சு புளிச்ச பிறகு கூழாக்குவாங்க. அது நல்லா அந்த கூழுக்கு வந்து நல்லா பவர் தன்மை இருக்குது. இப்போ வந்து கேவுரு மாவு வாங்கிட்டு வந்து சுடு தண்ணியில் போட்டு உடனே செய்யணும். அதுவும் சக்தி இருக்குது. ஆனால் இருந்தாலும் அதெல்லாம் நம்ம உடனே செய்யணும். நல்லா ரசாயனம் கலக்கிறதால நீங்கள் பார்த்து நவதானிய உணவுங்களாக நீங்கள் சேர்க்கும்போது உங்கள் உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. முள்ளங்கி பார்த்திங்கன்னா முள்ளங்கி, சவுச்சவு, இந்த மாதிரி நீர் காய்கறிகள், வெள்ளரி, இந்த மாதிரி சாரணக்கீரை, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் சாப்பிடும்போது சிறுநீரக சம்மந்தப்பட்டது எதுவுமே வராது. புளிச்சக்கீரை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லா ஜீரணமாகும். அது வந்து ஒரு காயகல்ப கீரை, புளிச்சக்கீரை ரொம்ப சத்தானதும் கூட. அதை நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. தண்டங்கீரை, புளிச்சக்கீரை, செங்கீரை இதெல்லாம் உடலுக்கு நல்லது. அதே போல் அரிசி வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி வாங்கி அது வந்து விசில் நல்லா நைட்டே ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு காலையில் அதுக்கு 14 விசில். அது வாரத்துக்கு 2 தடவை மாப்பிள்ளை சம்பா சாப்பிட்டிங்கன்னா பசங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். நல்ல இரும்பு சத்து உள்ள பொருள். அது கொழுப்பு கட்டியெல்லாம் கரைக்கும் மாப்பிள்ளை சம்பா. கருங்குருவை அரிசியை வந்து அதே போல் நைட்டு ஊற வச்சு காலையில் நீங்கள் ஒரு 10 விசில் 14 விசில் விடணும். விட்டு அதை சாப்பாடை செஞ்சு சாப்பிடும்போது உடம்புல இருக்க தோல் வியாதி எல்லாம் போகும். உடம்புக்கு சத்து. சித்தர்கள்லாம் சாப்பிட்ட அரிசி அது கருங்குருவி அரிசி. அதனால் அந்த உணவை நீங்கள் எடுக்கலாம். நவதானியத்தை முளைக்கட்டி வச்சு அதை நிழலில் காய வச்சு அரைச்சி ஒரு நவதானிய உப்புமா மாரி செஞ்சு சாப்பிடும்போது உடலுக்கு ரொம்ப சக்தியை கொடுக்கும். அதே போல் மார்க்கெட்டுக்கு நீங்கள் கத்திரிக்காய் வாங்க போனீங்கன்னா பிஞ்சு கத்திரிக்காயாக தான் எடுக்கணும். முத்த கத்திரிக்காய், அதாவது விதையுள்ள கத்திரிக்காய் வந்து புடை புண்ணு இதையெல்லாம் வரும்னு சித்தர்கள் சொல்கிறாங்க.
விதை அதாவது குற்றமற்ற கத்திரி பிஞ்சுன்னு சொல்கிறாங்க அவங்க. அது வந்து அந்த பிஞ்சாக இருக்கும் கத்திரி. நம்ம அருவாமனையில் அரிஞ்சோம்னா உள்ளே வெள்ளையாக இருக்கும். அந்த மாதிரி பிஞ்சு காயாக கத்திரிக்காயை எடுத்துகிட்டு வந்து குழம்பு வைக்கிறதோ எண்ணெய் காயாக புரட்டுறதோ நல்லதான். கொஞ்சம் மீடியமாக இருந்தால் பரவாயில்ல. அப்படியே அவரைக்காயும் அப்படி தான் பிஞ்சாக இருக்கணும். அவரைக்காய், வாழைக்காயும் பிஞ்சாக தான் இருக்கணும். பீக்கங்காய் முத்தலாக இருக்கணும். இந்த மாதிரி காய்கறி ஒவ்வொன்றும் தேர்ந்து எடுக்கும்போது நம்ம பார்த்து பார்த்து செய்யணும். கத்திரிக்காய் அந்த மாதிரி எடுக்கணும். அதே போல் முருங்கைக்காய் ரொம்ப முத்தலாக இருக்கக்கூடாது. முருங்கைக்காய் விதை அப்படி முத்தல் முருங்கைக்காயெலாம் வந்து கிடைச்சதுன்னா அதை விதையெல்லாம் நீக்கி காய வச்சுக்கிட்டு அது பாலில் கலந்து ஆண்களுக்கு கொடுக்கலாம். அந்த விதையோடைய பொடி அவங்களுக்கு தாது விருத்திக்கு நல்லது. அதே போல் முருங்கைக்காய் வந்து ரொம்ப சூடுங்கிறதால ஏதோ வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் சேர்க்கலாம். ஆனால் முருங்கைக்காய் வந்து நரம்புக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது. வாயு முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா உடல் வாயுக்கெல்லாம் நல்லது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை அதிகமாக சாப்பிட்டாலும் வாமனன்னு சொல்கிறாங்க சித்தர்கள். ரொம்ப அதிகமாக சாப்பிட்டா வாந்தி வரும். ஆனால் அதை டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் அந்த சூப் மாதிரி எடுத்துகிட்டு வரும்போது உடலுக்கு நல்லது, அவ்வளோ சக்தி கொடுக்கக்கூடியது. நீங்கள் நவதானி கடையில் போய் நரிப்பயிர்னு கேளுங்க. நரிப்பயிர்னு விற்பாங்க, பச்சை பயிர் மாதிரியே இருக்கும், கொஞ்சம் கருப்பாக. அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து பச்சை பயிர் மாதிரியே கடைஞ்சி அன்னத்தோடு சாப்பிடும்போது அது உடலுக்கு நல்லது, உடலுக்கு நல்ல சக்தியை கொடுக்கும் அந்த நரிப்பயிர். காராமணி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து உடலுக்கு சக்தி கொடு. வாரத்துக்கு ஒரு தடவை கோவக்காய் பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். கோவக்காய் வந்து வயிற்றுக்கு நல்லது. கோவத்தலையும் பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். அதே போல் பார்த்தீங்கன்னா வேலிப்பருத்தி பார்த்துருப்பீங்க, அந்த முள்ளு முள்ளாக இருக்கும் காய், வேலியெல்லாம் படர்ந்துருக்கும் ஒரு கொடுக்கு மாதிரி. அதை பறிச்சுக்கிட்டு வந்து உள்ளே இருக்க அந்த பஞ்சு மாதிரி பறக்கும். அதில் நீக்கிட்டு யூடியூப்லேயே நிறைய அதில் வருது. அந்த கொடிவேலி காயை பொரியல் பண்ணி சாப்பிடும்போது உடம்புல இருக்க வாதத்தெல்லாம் அதை எடுத்துடும். அந்த வேலிப்பருத்தியோடைய அந்த காய் வந்து எல்லா விதமான வாதத்தையும் அது எடுக்கக்கூடிய, அதை பொரியல் பண்ணி சாப்பிடலாம். கசப்புத்தன்மையுடையது, அதை வேக வச்சு பொரியல் பண்ணணும். அந்த மாதிரி இந்த காய்கறிலாம் எடுக்கிறது கிடையாது. பிரண்டை நம்ம எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த பிரண்டை எப்படி கரெக்டாக அதெல்லாம் அந்த தோலை உரித்து எடுத்துக்கிட்டு அதை துவையல் பண்ணி வச்சுருந்து சாப்பிடும்போது எலும்புக்கெல்லாம் ரொம்ப வலுவு கொடுக்கக்கூடியது அந்த பிரண்டை சட்னி, பிரண்டை துவையல். இதெல்லாம் வந்து புளி கொஞ்சம் போட்டு பண்ணும்போது ஒரு வாரம் கூட வச்சுக்கலாம். கருவேப்பிலை துவையல் இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது முடி கண் முடி கருப்பாகும், கண் நல்லா தெரியும். அதே போல் பொன்னாங்கண்ணி கீரையை எங்கே பார்த்தாலும் விடாதுங்க. பொன்னாங்கண்ணியில் 6 வகை இருக்குது. அதில் சிறு பொன்னாங்கண்ணி சிகப்பு கலராக இருக்கும், பின்னாடி பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருக்கும். அந்த பொன்னாங்கண்ணி நல்லா ஒரிஜினாலிட்டியாக மார்க்கெட்டில் கேட்டு வாங்குங்க. அதை நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த பொன்னாங்கண்ணியை வாரத்துக்கு 2 தடவை சாப்பிடுங்க. பொன்னாங்கண்ணி வேறு பாலில் அரைச்சி நீங்கள் ஒரு மண்டலம் சாப்பிட்டுக்கிட்டால் பகல்லே நட்சத்திரம் தெரியும்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. பொன்னாங்கண்ணி ரொம்ப. கரிசலாங்கண்ணி கல்லீரல், கணையம், மஞ்சக்காமாலை இதுக்கெல்லாம் கரிசலாங்கண்ணி ரொம்ப நல்லது. முடி நல்லா கருப்பாக மாறதுக்கு தைலம் காய்ச்சலாம் கரிசலாங்கண்ணி. எங்கே கிடைச்சாலும் விடாதுங்க கரிசலாங்கண்ணி. அதில் மஞ்சள் கரிசலாங்கண்ணி இருக்குது. அந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி வந்து காயகல்பம். இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வரும்போது நம்ம உடலே பொன்னிறமாக மாறும். ஆவாரம்பூ போட்டு குழம்பே வைக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு மருத்துவத்தன்மை இருக்குது. சரக்கொன்றை பார்த்தீங்கன்னா கொடி கொடியாக இப்படி அழகாக இருக்கும் பூ, சாட்டை சாட்டையாக தொங்கும். கொன்றை மலர்னு சொல்லுவாங்க, சிவனுக்கு உகந்தது. அந்த கொன்றை மலரில் துவையல் செய்யலாம். துவையல் செஞ்சு சாப்பிட்டா அவளுக்கு உடலுக்கு வாய்வெல்லாம் பிரியும், வயிற்றுக்கு நல்லது, அவ்வளோ சம்மந்தப்பட்டது. அதே போல் நீங்கள் இந்த மாதிரி நல்ல உணவுகளே எடுக்கும்போது உங்கள் உடல் கெடாது. குழந்தைகள் எப்படி நம்ம இந்த உரம் இந்த இதெல்லாம் பண்ணுறோமோ பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு அதுக்கு தகுந்த உணவுகளை வந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டு வரணும். ஆனால் நோய் இல்லாத வாழ்க்கையை வந்து நம்ம வந்து வாழ முடியும். குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பருப்பு சாதம் நெய் கலந்து ஊட்டும்போது குழந்தை ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நாமளும் சாப்பிட்லாம். பெரிய பெரிய ஹோட்டல் கடையில் அதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து சாப்பாட்டுக்கு பருப்பு தான் கொண்டாந்து வைப்பாங்க. பருப்பில் நெய் ஊற்றுவாங்க, துவரம் பருப்பு. அந்த துவரம் பருப்பு நெய்யோடு சாப்பிடும்போது ஒரு புடி அன்னத்துக்கு ஒரு புடி சதை அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. பருப்பு ரொம்ப நெய் இப்போ உடம்பு உள்ளவங்களாம் ரொம்ப பருப்பு சாதத்தோடு சாப்பிட்டிங்கன்னா கொழுப்பு கரைக்கிறதுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளுங்கிற மாதிரி நல்லா உடம்பு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கொள்ளு சூப்பு, கொள்ளு ரசம், கொள்ளு ஊறுகாய், இந்த மாதிரி அவங்க கொள்ளு ஐட்டமாக எடுக்கும்போது உடம்பு நல்லா குறைஞ்சி ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா பலம் கிடைக்கும். உடம்பு அதிகமாக இருக்கவங்க. இளைச்சவங்களுக்கு எள்ளு எடுக்கலாம், எள்ளு, வேர்க்கடலை, இந்த மாதிரி எல்லாம். வாழைப்பூ, இந்த வாழைப்பூவில் வந்து விந்து அதிகமாக ஊறும். அவங்க நல்லா ஆண் சக்தி அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து உடம்பும் நல்லா போடும். வாழைப்பூ வந்து ரொம்ப நல்லது. முட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாட்டுக்கோழி முட்டையை எடுக்கணும். இந்த பிராய்லர் அது வந்து இது ஒரு 5 முட்டைக்கு ஒரு நாட்டுக்கோழி முட்டை சமமானது. அதே போல் பார்த்தீங்கன்னா கீரையில் வந்து நருந்தாளி கீரைன்னு ஒரு கீரை இருக்குது. நருந்தாளி, அதை இதய வடிவில் இருக்கும், வெள்ளை கலர் பூ பூத்து. அந்த கீரையை பறிச்சுட்டு வந்து கடைஞ்சி புது மாப்பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுப்பாங்க. வயசு பசங்களுக்கெல்லாம் அந்த கீரையை போடலாம், எல்லாருமே சாப்பிட்லாம். சாப்பிட்டா அது ரொம்ப தெம்பை கொடுக்கக்கூடியது. நமக்கு தெரியாத கீரை வகை வந்து நிறையா இருக்குது. மூலம் உள்ளவங்க, வெளி மூலம், உள் மூலம், இந்த மாதிரி பைல்ஸ் உள்ளவங்களாம் வந்து துத்தி கீரையை பறித்து பருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிட்லாம். துத்தி கீரை பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் கிடைக்கிது. துத்தி இலை பறிச்சுக்கிட்டு போய் துவையலாகவும் நல்லா கடைஞ்சி சாப்பிட்லாம். கடைஞ்சி சாப்பிடும்போது அந்த பைல்ஸில் அந்த வெளி மூலம், உள் மூலம், இந்த ரத்த மூலம் அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அந்த பைல்ஸ் சம்மந்தப்பட்டவங்களுக்கு அந்த அந்த மூலத்தை வந்து குணமாக்கக்கூடிய சக்தி வந்து இந்த துத்தி கீரைக்கு இருக்குது. அதே போல் கருணக்கிழங்கு, கருணக்கிழங்கு எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. வாரத்துக்கு ஒரு தடவையே கருணக்கிழங்கு, அதுக்கு தான் அது பேர் கருணக்கிழங்குன்னு வச்சாங்க. கருணக்கிழங்கு அவசியமாக சேருங்க, உங்களுக்கு மூல நோயே வராது. அது கருணக்கிழங்கு லேகியம்லாம் கடையில் விற்கிது. மூல நோய் சம்மந்தப்பட்டவங்க கருணக்கிழங்கு லேகியம் வாங்கி சாப்பிடலாம். வயிற்று பிரச்சனையே வராது. வயிற்று பிரச்சனை இந்த சம்மந்த இதெல்லாம் உள்ளவங்களாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா கடுக்காயை வந்து இரவில் எடுக்கணும். காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்கா மண்டலங்குள்ள கோலை ஊன்றி நடந்த கிழவனும் குழாவி நடப்பான் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வாக்கு. நீங்கள் அந்த அந்த காலையில் நீங்கள் டீயோ வேறு ஏதோ குடிக்கும்போது இஞ்சி சேர்த்துக்குங்க. அதே மதிய நேரம் சுக்கு, கடும்பகல் சுக்கு, கொஞ்சம் சுக்கு காப்பி வச்சு மதிய நேரம் நீங்கள் அருந்தணும். அதே போல் இரவு நேரம் கடுக்கா பொடி சுடு தண்ணியில் போட்டு நீங்கள் அருந்தணும். நோய் இல்லாத வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். அதே போல் இயற்கை சம்மந்தப்பட்ட எல்லா காய்கறி கீரைகள் எல்லாமே எடுங்க. எடுத்து நோய் இல்லாத இந்த உடலை வந்து நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. மனசை திடமாக வச்சுக்கணும். அதுக்கு கோயில், தெய்வீகமான ஒரு தியான முறை, கிரியா யோகம்னு கிரியா இப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் யோகா தியானம் இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வரும்போது உங்கள் மனசும் ஆரோக்கியமாக இருக்கும், உங்கள் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். இயற்கையோடு சார்ந்து வாழ்கிற வாழ்க்கை தான் நம்ம நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதனால் வாரத்துக்கு ஒரு 2 தடவை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி தான் நீங்கள் குளிக்கணும். சீக்கா ரொம்ப நல்லது. கண்ட ஷாம்புகளை எடுத்து குளிக்காதீங்க, முடி கொட்டிடும். சிறுதானிய உணவகத்தில் பார்த்தீங்கன்னா வாழைப்பூ பொரியலே விற்கிறாங்க. வாழைப்பூ பொரியல், வாழைப்பூ வடை, வாழைப்பூ சில்லியாக போட்டு விற்கிறாங்க. சிறுதானிய உணவகம் இப்போ நிறையா பக்கம் ஆரம்பிச்சுட்டாங்க. அங்கே வந்து முளை கட்டின பச்சை பயிறு இது எல்லாமே கிடைக்குது. அதே நவதானிய லட்டு, நல்லா சுத்தமான எள்ளுருண்டை, நல்லா கூழ், நல்ல கம்மங்கூழ், மசாலா மோர் எல்லாமே அந்த சிறுதானிய உணவுகள்னு இப்போ எல்லா ஏரியாவிலையும் எல்லா ஊர்களையும் வச்சுருக்காங்க. நீங்கள் முடிஞ்ச வரலையும் வாரத்துக்கு ஒரு வேளையாவது போய் அதை நீங்கள் கடைப்பிடிங்க. குதிரைவாலி அரிசி, தெனை அரிசி, குதிரைவாலி அரிசி, சாமை அரிசி, சாமை அரிசி சாதம், இது எல்லாமே ரொம்ப உடலுக்கு ரொம்ப சக்தியை கொடுக்கக்கூடியது. இதில் பார்த்தீங்கன்னா கோதுமை எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு நல்ல உணவு. கேழ்வரகு கூழ் வந்து சுகர் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. அதில் கோதுமையில் பெரிய லெவலில் சுகர் இல்லைனாலும் அது அவங்களுக்கு சூட்டாகும். சப்பாத்தி இதெல்லாம் கோதுமையில் ரொம்ப சக்தி அதிகமாக இருக்குது, கலோரி அதிகமாக இருக்குது. அதனால் கோதுமையை நீங்கள் எடுக்கிறது ரொம்ப நல்லது. சாப்பாடு குக்கர் சாப்பாடு கூட நீங்கள் ஏதோ ஒரு வேளை எடுக்கலாம். நீங்கள் வந்து சப்பாத்தி எடுக்கிறது ரொம்ப புரோட்டாவில் வந்து கல்லோரி அதிகமாக இருந்தாலும் கூட அந்த புரோட்டா வந்து எண்ணெய் அதிகமாக இருக்கிறதால ஏதோ நீங்கள் எப்போயாவது ஒரு ட்ரிப் எடுக்கிறது நல்லது. புரோட்டாவே சில பக்கம் சரியில்லை. அதனால் சப்பாத்தி, கம்பு தோசை, ராகி தோசை, அதே போல் சோள தோசை, இந்த மாதிரி உங்களுடைய உணவு வகையை மாற்றி எடுங்க. சாப்பாடு இதெல்லாம் மாற்றி எடுங்க. உணவு வகையெல்லாம் பொரியல்லாம் பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு பொரியல் நல்லா கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணுங்க. வாழைப்பூ பொரியல் அதெல்லாம் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும், உரிக்கிறதுக்கு எல்லாம் கடுமையாக தான் இருக்கும். ஆனால் உடம்புக்கு ரொம்ப சக்தியை கொடுக்கக்கூடியது. இயற்கையோடு நீங்கள் சேர்ந்து வாழும்பொழுது உங்கள் உடல் நல்லா இருக்கும். நம்ம குழந்தையில நம்ம எப்படி தாய்ப்பால் இந்த இதெல்லாம் கொடுத்தோமோ அதே போல் நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நல்ல இயற்கையான உணவுகளை தானியங்களை எடுக்கும்போது தான் நல்லா இருக்கும். மாமிச உணவுகளை எடுக்கிறத பற்றி தப்பு கிடையாது. மாட்டுக்கறி அது ரொம்ப உழைக்கிறவங்களாம் எடுக்கிறாங்க. எடுக்கிறது ஒரு வகையில் அது ஒரு கோணத்தில் நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆட்டுக்கறி மாமிச உணவு எடுக்கிறவங்க ஆட்டுக்கறியெல்லாம் சாப்பிட்றது. ஆனால் என்னை பொறுத்தவரை இயற்கையான உணவுகள் தான் உடம்புக்கு சக்தி தரும். அதிலே வந்து பீன்ஸ்லாம் வந்து பீன்ஸ்லாம் எடுக்கும்போது, பீன்ஸு சோயா அதெல்லாம் எடுக்கும்போது மட்டனுக்கு ஈக்குவலான சக்தி ஃபுல்லாக இந்த உணவில் இருக்குது, இந்த இயற்கையான உணவில் இருக்குது. அதனால் இயற்கையோடு சார்ந்து நீங்கள் வாழ்கிறது ரொம்ப நல்லது. அதனால் இயற்கையோடு வாழுங்க. இயற்கையான நல்ல நவதானியங்கள், நல்ல கீரை வகை, இந்த மாதிரி நல்ல உணவுகளை சாப்பிடுங்க. அதே போல் கெட்டுப்போன உணவுகள் இந்த மாதிரிலாம் இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி சரியான உணவுகளை சாப்பிடும்போது உங்கள் உடம்புல நோயிலேருந்து நீங்கள் விடுபடலாம். அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல உணவுகளை எடுத்து ஆரோக்கியமாக வாழணுன்னு நான் இந்த வீடியோவை போடுறேன். என்றும் நீங்கள் ஆரோக்கியமாக வாழ நான் உங்களை வேண்டுகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.